ஓம் நமோ நாராயணாய. ஆடி மாத சித்திரை நன்னாளில் சக்கரத்தாழ்வாரை மனதார வேண்டுங்கள். மங்கள காரியங்களை நடத்தி தந்திடுவார். மங்காத செல்வங்களை வாரி வழங்கிடுவார். சக்கரத்தாழ்வாருக்கு உரிய நட்சத்திரம் சித்திரை. ஆனி மாத சித்திரை நட்சத்திரம் சக்கரத்தாழ்வார் ஜென்ம ஜெயந்தி திருநாள். மாதந்தோறும் வருகின்ற சித்திரை நட்சத்திர நன்னாளில் சக்கரத்தாழ்வாருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். எல்லா பெருமாள் கோவில்களிலும் சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கும். ஸ்ரீரங்கம் கோயிலின் சக்கரத்தாழ்வார் மிகுந்த சாநித்தியம் மிக்கவர். அரங்கனை தரிசித்து வழிபடுவதற்கு வாரந்தோறும் பக்தர்கள் தொடர்ந்து வருவது போல் வாரந்தோறும் சக்கரத்தாழ்வாரை தரிசித்து பிரார்த்திக்க ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். சுதர்சன சக்கரத்தின் வடிவம் எத்தகையது தெரியுமா? சின்னஞ்சிறு துளசி தளத்தில் ஒரு கைப்பிடி அளவு துளசியில் அடங்கக்கூடியது. அதே சமயம் இந்த பிரபஞ்சம் அளவுக்கு பரந்து விரிந்ததாகவும் இருக்கிறது. சுதர்சன சக்கரம் என்பதே சக்கரத்தாழ்வார். மகாவிஷ்ணுவின் திருப்பாதத்தை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் எத்தனை விசேஷமோ அதேபோல் சக்கரத்தாழ்வாரை பூஜித்து வருவதும் விசேஷமானது. நம் வாழ்வில் நமக்கு வருகிற எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அழித்து நமக்கான தடைகளையெல்லாம் தகர்த்தருளுகிறார் சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாரை மனதார வேண்டுங்கள். வீட்டில் விளக்கேற்றி ஆத்மார்த்தமாக வழிபடுங்கள். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய திமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் என்று முடிந்த போதெல்லாம் சொல்லுங்கள். தினசரி 11 முறை அல்லது 24 முறை அல்லது 54 அல்லது 108 முறை என முடிந்த அளவு சொல்லி சக்கரத்தாழ்வாரை வழிபடுங்கள். எதிர்ப்புகளையும் தடைகளையும் தகர்த்து அருள்வார். ஆடி சித்திரை நட்சத்திர நன்னாளில் சக்கரத்தாழ்வாரை மனதார வேண்டுங்கள். மங்கள காரியங்களை நடத்தி தந்துடுவார். மங்காத செல்வங்களை வாரி வழங்கிடுவார். ஓம் நமோ நாராயணா.